அன்பான நண்பர்களே, வணக்கம். கடந்த முப்பது ஆண்டுகளாக தமிழ் இலக்கிய புலத்தில் களம் புதிது இலக்கிய அமைப்பு இயங்கி வருவதை நீங்கள் அறிவீர்கள். களம் புதிது இலக்கிய அமைப்பின் அடுத்த கட்ட நகர்வாக களம் புதிது பதிப்பகம் தொடங்கப்பட்டிருப்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, இந்த களம் புதிது பதிப்பகம் விளிம்பு நிலை இலக்கிய கதையாடல்கள், மொழிபெயர்ப்புகள், மாற்று இலக்கிய படைப்புகள், பெண் படைப்புகள், மாற்று பாலினத்தவர் எழுதிய படைப்புகள், இத்தகைய படைப்பு முயற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க விரும்புகிறது. போலவே சென்றிடுவீர் எட்டு திக்கும் என்று பாரதியார் பாடியது போல பிற மொழி படைப்புகளை தமிழில் கொண்டு வருவதிலும் கவனம் செலுத்துகிறது களம் புதிது. களம் புதிது புத்தகங்களை வாசகர்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் நாற்பத்தி ஒன்பதாவது சென்னை புத்தக காட்சியில் களம் புதிது அரங்கு எண் முன்னூற்று தொண்ணூற்றி மூணு என்பதை அறிவிப்பதில் மகிழ்கிறேன். இந்த அரங்கிற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இது ஒரு மாற்று அரங்காக செயல்படும். இலக்கியம், பண்பாடு சார்ந்த உரையாடல்கள் இங்கு நடைபெறும். பல்வேறு இலக்கிய ஆளுமைகள் தினம்தோறும் நம்முடைய இலக்கிய அரங்கிற்கு வர இருக்கின்றார்கள். இந்த அரங்கில் பங்கேற்று இலக்கிய ஆளுமைகளோடும் இலக்கிய வாசிப்பாளர்களோடும் உரையாடலை மேற்கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.